பணப்புழக்கம் இன்றி புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களையிழந்துள்ளன. புத்தாண்டு நேர பரிசுப் பொருட்களின் விற்பனையும் மந்தமாக உள்ளதாக கூறப்படுகிறது.
ரூபாய் மாற்றத்தால் மக்களிடம் பணப்புழக்கம் குறைந்துள்ளதால் வழக்கமாக உற்சாகமாக கொண்டாடப்படும் பண்டிகைகள் உற்சாகமின்றி காணப்படுகிறது. 2016 புத்தாண்டு வெள்ளம் காரணமாக கொண்டாட்டங்கள் ஏதுமின்றி காணப்பட்டது. அதேபோல இந்த ஆண்டும் புத்தாண்டு தொடங்குவதற்கான முந்தைய இரவு நேர கொண்டாட்டங்கள் பணப்பிரச்சனை காரணமாக குறைந்திருப்பதாகவும், வழக்கமாக இந்த நேரத்தில் 30% வரை முன்பதிவு நடந்திருக்க வேண்டியது என்றும், ஆனால் 10% கூட முன்பதிவு கூட இல்லை என்கின்றனர் நட்சத்திர விடுதி உரிமையாளர்கள். அதிக அளவில் சிறப்பு சலுகைகளை வழங்கியும் எதிர்பார்த்த வருமானம் இந்த புத்தாண்டில் இருக்காது என்றும் கூறப்படுகிறது.
என்கொயரிஸே ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி, வழக்கமாக வந்து நிறைய கால்ஸ் வரும், நிறைய என்கொயரிஸ் வரும், ஃபோனே நிறைய எங்களால் பேசவே முடியாது, ஃபோன் பஸ் ஆகினே இருக்கும். இப்போ வந்து அந்த பர்டிகுலர் கால்ஸே ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வந்த கால்ஸ் கண்டிப்பாக அவங்க டிஸ்கவுண்ட் தான் எதிர்பார்க்குறாங்க. We are waiting, maybe last minute walk-ins நிறையா இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். பட் இந்த பர்டிகுலர் ஃபினான்ஸ் கிரன்ச்னால இந்த ஒரு நியூ இயர் வந்து அந்த ஒரு ப்ராஃபிட்டபிள் நியூ இயராக 100% இருக்காது. பட் ஒரு ஹாப்பியான நியூ இயராக இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன்.
பல நட்சத்திர விடுதிகளில் அறைகள் ஏதும் அலங்காரம் களை இழந்து காணப்படுகின்றன. பண மதிப்பு நீக்க நடவடிக்கையால் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கான முன்பதிவு இந்த ஆண்டு மிகவும் மந்தமாக இருப்பதாகவும், நாளை கடைசி நேரத்தில் முன்பதிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறுகிறார் மற்றொரு நட்சத்திர விடுதியின் மேலாளர்.
போன வருஷமும் இந்த வருஷமும் நம்மளுடைய என்கொயரியும் மக்கள் வருகையும் கொஞ்சம் மந்தமாகவே இருக்குது இன்னைய வரைக்கும். பட் நான் இதுக்கு மேல்பட்டு நாங்கள் வந்து விறுவிறுப்பாக ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். இதுக்கு நடுவில் வந்து சில பணம் குறைபாடுகள் இருக்குது. அதையும் வந்து மீறி மக்கள் வந்து விறுவிறுப்பாக வருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோங்க.
பல நிறுவனங்கள் தங்கள் பணியாளருக்கு புத்தாண்டு பரிசாக டைரி, காபி கப் என மொத்தமாக பரிசு பொருட்களை ஆர்டர் செய்து வாங்குவது வழக்கம். இந்த ஆண்டு அத்தகைய மொத்த ஆர்டர்கள் கிடைக்காமல் பரிசு பொருள் விற்பனை நிலையங்கள் ஏமாற்றத்தில் உள்ளன.
லாஸ்ட் இயர் சேலை விட இந்த வருஷம் அடிமட்டம். More or less 30 to 35% இதுதான் எங்களோட சேலு. லாஸ்ட் இயர்லாம் வந்து ஆர்டர்ஸே கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா நியூ இயர்ன்னும் போது காம்ப்ளிமெண்ட்ஸ் எதிர்பார்ப்பாங்க எல்லாருமே. டைரிஸ், பென் ஸ்டாண்ட்ஸ், மக்ஸ், இந்த மாதிரி பிரிண்டட் மக்ஸ் எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது. இந்த வருஷம் என்ன டோட்டல் வாஷ் அவுட். சின்ன சின்ன வியாபாரங்கள் தான், அதுவும் இப்போ வேறு வழி இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வெள்ளம் நம்மை சோகத்தில் ஆழ்த்தியது போல ஆண்டின் நிறைவும் பணப்புழக்கம் இல்லாமல் உற்சாகமின்றி காணப்படுகிறது. ஒளிப்பதிவாளர் அகிலனுடன் செந்தில்குட்டி, News 7 Tamil, Chennai.